ஒரு சில பேர் வந்து நம்ம ஓகே ரொம்ப ப்ரொஃபஷனல் இவங்கெல்லாம் பேசவே மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்னா அந்த மாதிரி தான் மீனாட்சி அக்கா ஆக்சுவலி. ஸோ நான் வந்து சரி ஓகே இவங்க இவங்க கிட்ட வந்து எப்படி பேசுறதுன்னு யோசிச்சா அவங்க குழந்தைக்கா.
She's a baby.
ஆமா.
Yeah.
So அதனால அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கிஃப்ட்.
கிஃப்ட் கம்மியா மீனுக்குட்டி. ஆ
எல்லாருக்கும் டெடி கிடைக்கும் போது மிஸ்கின் சார் ஒவ்வொரு டர்னா வருவார்ல, அப்போ எனக்கு டெடி கொடுத்தப்போ மீனாட்சி அக்காவால அந்த பொம்மையை விட்டு வரவே மனசு வரல, இப்படி கொஞ்சிக்கிட்டே இருந்தாங்களா. அந்த பொம்மைக்கு ஏதோ பேர் சொன்னாங்க, நான் அந்த பேர் தான் வச்சிருக்கேன், பூ பூன்னு வச்சிருக்கேன்.
கூபு மீனுக்குட்டி, உன் பாப்பா பேரு கூபு.
இதுக்கு டூடுன்னு வச்சுக்கலாம்.
டூடுன்னு வச்சிடலாம். நல்லா இருக்கு பேர், நல்லா வைக்கிறமா நீ. சரி.